உறவுகளே அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இங்கே பார்த்தீங்களா பாஸ்தா என்ன என்னடி பாஸ்தா உங்கோ அந்த ஆட்டுக்குடலாட்டம் இருக்குதுங்க. சிரிக்காதீங்க யாரும் வந்து வீடியோ பார்க்குறவங்க. இதே பாஸ்தாங்களா? இங்கே பாருங்க, வலு வலு வலுன்னு ஆட்டுக்குடலாட்டம் இருக்குது. சுடுது. சுடுதண்ணியில் போட்டு தேங்காய் ஒரு ஸ்பூன் ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு வச்சுக்கிறேன். செய்கிறது கோயம்புத்தூர்காரங்க. இங்கே பாருங்கள், இது தொலைய விடல பாருங்கள். எண்ணெய், கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முட்டையெல்லாம் ஊற்றி நான் சாப்பிட்டு வந்து வர்றக்குள்ளே எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், 2 வெங்காயம், 2 தக்காளியா, 2 தக்காளி, 2 முட்டையா, 2 முட்டையை ஊற்றி இங்கே வணக்கிட்டு இருக்கிற அப்படியே மகதை நான் வீடியோ எடுக்கிறேங்க உறவுகளே. இந்த பாஸ்தா பாஸ்தான்னு கேட்டுட்டு அந்த அம்முக்குட்டி, அதனால தான் எனக்கு 2 பாக்கெட் நேற்று என் மகன் வாங்கிட்டு வந்திருக்கிறான். செய்முறைங்க நான் செஞ்சதில்லை. கேரளாவில் எங்கள் ஊரெல்லாம் இதெல்லாம் கிடைக்காது. அதனால தான் பாருங்கள், முட்டை ஊற்றி க்ளீனாக அழகாக சிக்கன் மசாலா போட்டு 4 பச்சை மிளகாயும் போட்டு சுடு எண்ணெய் ஊற்றி பாருங்கள், இதுதான் பாஸ்தா. பாருங்கள், சுடுதண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கோங்களா. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயும் 5-6 உப்பும் போட்டு வெந்தால் கொல கொலன்னு ஆகாதாமா. சுடுதண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்து வடித்து வச்சாச்சு உறவுகளே. வடிச்சிட்டு இப்போ அதெல்லாம் போட்டு வணக்கிற அப்படி வதக்கி எடுக்கிறாங்க. உப்பு போட்டியா? நேற்று செல்வ தீபா சேனலில் என்னைய லைவில் பேசுனாங்க. அமைதியாக்குறியா? வலுவல்னு இருக்குது அம்முக்குட்டி அம்மா அப்படின்னாங்க. பாஸ்தா கேட்டேன்னு வாங்கிட்டு வந்து இவர் பத்தாம் சிக்கன் மசாலா இப்பவும் போடுற அப்படி, தக்காளி வெங்காயத்தை கூட போட்டு வாங்கிட்டு அப்படி இப்பவும் போடுற அப்படி. என் மகன் டெய்லியும் செய்வா சொல்லுவா அப்படி. அப்புறம் அம்முக்குட்டி கேட்டு தான் 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த பாக்கெட் கொடு. அரிசி பாக்கெட்டில், இந்த அரிசி பாக்கெட்டில் வேறு இல்லாட்டி சிக்கன் மசாலா இல்லை பாஸ்தா. மஞ்சப்பொடி போடணுமா? அது எவ்வளோ இருக்குது? அரை பாக்கெட் போட்டதுலையே பாருங்க, சிக்கன் மசாலும் போட்டிருக்கு, பச்சை மிளகாயும் போட்டிருக்கு. பாருங்க, இதை பாஸ்தா பாக்கெட்டா பாருங்க. நல்லா சாப்பிட்டதே இல்லை. கேரளாவில் வந்து எங்களுக்கு கிடைக்காது இதுதான் பாஸ்தா. என் மகன் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பழகிக்கிறேன். பாருங்க, பாஸ்தா பாக்கெட்டு பகுதி முக்கால்வாசி போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, பல பலன்னு இருக்குது. 2 முட்டை, சிக்கன் மசாலா, தக்காளி, பெரிய வெங்காயம், எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. பாருங்க, அளவான உப்பு. பல பலன்னு இருக்குது பாருங்க. இது ஒரு டிஃபனுங்களாமாங்க உறவுகளே. நீங்கள் யாராச்சும் செஞ்சு ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் செஞ்சதில்லை, இன்னைக்கு செஞ்சு காட்டுறேன். அப்படி
என்ன?
சாப்பிட்டு பாரு. பாஸ்தா பாஸ்தா பாஸ்தா. தீபா, மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணு. வலுவலுன்னு இருக்குன்னு சொன்னையல்ல, இது பாரு எப்படி செய்கிற வரே மகம். இது ஒரு டிப்புனாமாங்க.
போதும் இப்போ.
நீங்கள் எப்படி செய்வீங்க, எப்படி செய்யறதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது உங்களே, அருமையாக இருக்குது.
காரம் போதும் பாருமா.
சுடுது, சூப்பர்.
இந்த முட்டை முட்டையை திரி திரியாக வறுத்துட்டு கூட வைக்கல முட்டை இது. வறுவட்டு
நல்ல டேஸ்ட்டு. சிக்கன் மசாலா போட்டங்காட்டி சூப்பராக இருக்குது.
கறி மசாலா போட்டுக்கலாம் நல்லா.
தீபா, இந்த மறக்காமல் லைக் போடு, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணு. நீ வலுவலுன்னு சொன்னையல்ல, வலுவழுப்பெல்லாம் கிடையாது, தெரியாதனமாக செஞ்சுட்டு தீபா அங்கே வாரு, பல வலுன்னு என் புள்ள செஞ்சுக்கிறா வாரு. நான் சாப்பிட்டு நானும் சொல்கிறேன் உனக்கு, இங்கே பாரு சூப்பராக இருக்குது தீபா. எங்கள் அம்முக்குட்டி மல்லித்தழை போடுறாங்க. இது ரெகுலராக செஞ்சு சாப்பிட்றாங்க கோயம்புத்தூர்காரரு. அவங்களுக்கு கிடைக்குது. மல்லித்தழை போட்டாச்சுங்க. உறவுகளே, பாஸ்தா ரெடிங்க உறவுகளே, வாங்க உறவுகளே.
வாங்கிக்கோங்க.
தீபா மறக்காமல் இப்படி செஞ்சு சாப்பிடு. நேற்று லைவில் சொன்னேன், பாஸ்தா செஞ்சு அம்முக்குட்டி அம்மா பாஸ்தா கட்டன்னு வாங்கிட்டு வந்து செஞ்சு வலுவலுன்னு ஆயிடுச்சு அம்முக்குட்டி அம்மான்னு நேற்று நைட் லைவில் சொன்னேன்ல தீபா. வாரி அம்மா செஞ்சுக்கிறா பாரு, காட்டுறேன் பாரு, நல்லா இருக்குது.
Thanks தான் செஞ்சு கொடுத்ததுக்கு. மனமார்ந்த நன்றிகள் கூறுகிறேன்.
பாருங்க உறவுகளே, வாங்க அனைவரும் சாப்பிட்லாம் வாங்க உறவுகளே, வாங்க உறவு.
ஆ?
இன்றைக்கி பாஸ்தா தான் எங்கள் வீட்டில் பாஸ்தா செஞ்சாச்சு. சாப்பாடு இருக்குது பாருங்க. இதே 3 பேர் சாப்பிட்லாம். சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா? சாப்பாடு இருக்குது, சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, பாஸ்தா இருக்குது. வாங்க உறவுகளே, எங்கள் வீட்டில் சூடாக இருக்குது, அருமையாக இருக்குது, சாப்பிட்லாம் வாங்க.
இது எப்படி பார்த்தீங்களா? பளபளன்னு இருக்குது. வழுவழுப்பெல்லாம் இல்லை தீபா. பார் தீபா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஆவி ஆவி போகுது. வாங்க உறவுகளே, எங்கள் வீட்டில் பாஸ்தா சாப்பிட்லாம். இன்னும் பட்டையை கிளப்பிட்டு செஞ்சிருவேன் நான். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் எப்படி நீங்கள் செய்வீங்கன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. அனைவருக்கும் டாட்டா பாய். வாங்க சாப்பிடலாம் வாங்க அனைவரும். சாரி, அனைவரும் சாப்பிடலாம் வாங்க. பாய் உறவுகளே.